அஞ்சு வருஷம் ஆகுது. இந்த அஞ்சு வருஷம் நம்ம அம்மா கோட்டைக்குள்ளேயே நம்ம வச்சிருக்கா.
ஆகுது. ஆமா.
நம்ம கோட்டைக்கு வெளியில நம்ம என்ன எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
ஆமா.
ஆகையினால இன்னைக்கு நம்ம அம்மாக்கு இல்ல, தாய் நாயக்கி தானே பிள்ளைகளுக்கு இறவேன்னு சொல்லி இறவேக்க போயிட்டான்.
சரி. ஆமா. ஆமா. சரி.
இவன் இல்லாத நேரம் அந்த கங்கவடி சொல்றதா, காளி சொல்றா, தங்கச்சி மகளா, இன்னைக்கு அம்மா இல்ல இல்ல, நம்ம எட்டு பேர் இன்னைக்கு எங்க போகணும் தெரியுமா?
எப்படி? அக்கா. ஆமா. எங்க?
விளையாட போகலாமா ஏக்காட காளியம்மா விளையாட போமாடி என்று கூப்பிடுறாங்க.
ஆமாடி. சரி.
காளியம்மா கூப்பிடும் போது இந்த மாரியம்மா இவ ஏழு பேரும் கொஞ்சம் என்ன ஒரு அறிவு இல்லவா.
ஆமா.
இவ சொல்றதா, எங்க காளியக்கா, எங்க எங்க வடிவு மாரியம்மா சொல்றதா, விளையாட போவோம், நான் வெள்ளக்கலை, நீ என் மூத்தா கூப்பிடும்போது நான் வெள்ளன்னு சொல்லல, ஆனா அம்மாட்ட ஒரு வார்த்தை கேட்டு தாண்டி போகணும்.
சரி. எப்படி? என்ன? என்ன? ஆமா. சரி. ஆமா. சொல்லிட்டு போவோம்.
அம்மாட்ட ஏன் கேட்கணும்?
எதுக்கு?
ஏடி நம்ம பிறக்கலன்னா அம்மாவும் அப்பாவும் பன்னெண்டு வருஷம் ஆண்டவன் தவம் இருந்து பெத்த பிள்ளை.
ஏக்கா?
நம்ம அப்பா ஊசியில உட்கார்ந்து உப்புதான் இருந்திருக்காரு.
ஆமா. சரி.
பசியும் பட்டியா இருக்கு போயிட்டு ஆண்டவன் கொடுத்த பிள்ளை நம்ம. நம்ம அம்மா இருக்க அறநூறு வருஷம் தெரியல, நம்ம அம்மா அந்த முறை கேட்டு போவாங்க.
ஆமா. தெரியல. சரி.
சரி தங்கை சொல்றது தரதா சொல்லி இந்த கெங்க வடி காளி அம்மா எட்டு எட்டு பேர் என்ன பண்ணாலா அம்மா வரந்தாடி இந்த அரண்மனை வாசல இருப்போம் என்று இந்த கெங்க வடிவு காளி அம்மா, மாரியம்மா, முத்தாளம்மா, தலத்தம்மா, வடக்காச்சொல்லி துர்க்கை அம்மா, அட்டகாளி எட்டு பேர் அரண்மனை வாசல உட்காந்துருக்காங்க.
ஆமா. எப்படி? சரி. ஆமா.
இந்த தாய் நாயக்கண்ணி தான் பெத்த பிள்ளைகளுக்கு இறவரைக்கும் கொண்டு ஐயா மூர்த்தி கருக்கல்ல உழைச்சாம வேலையில என் அந்தி நேரத்தில ஆறு மணி பொழுதினில என் தாயாரனாக கண்ணி அவ ஊந்து ஊந்து வருவாளே, எட்டு பேரை பார்ப்பாளே.
சரி. ஆமா. ஆமையா. ஆமா.
எட்டு பேரை பார்க்க எட்டு பேர் எனக்கு என்னன்னு வாசல உட்காந்துருக்காங்க.
ஆமையா.
என்னைக்கு நம்ம பெத்த பிள்ளைங்க அரண்மனைக்குள்ள இருப்பாங்களே, இன்னைக்கு நம்ம எட்டு பிள்ளைங்க வாசல உட்காந்து சொல்லி தாய் என்ன சொல்றதா, யார கூப்பிடா தெரியுமா?
ஆமா. ஆமா. எப்படி? யாரு?
ஏ என் மகளே காளியம்மா, என் மகளே மூத்தவளே, ஏடி எதுக்கு இப்படி அரண்மனை வாசல விளக்கு வேற உள்ள இருக்கா வெளியே உட்காந்துருக்கீங்க என்னம்மா என்ன?
அம்மா. அம்மா, தங்கச்சி மாரியம்மா எல்லாரும் விளையாட கூப்பிட்டா. ஆமா.
சரி
நான் தான் அம்மா வரட்டும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவோன்னு உட்கார வச்சிருக்கேன்.
நேத்து சொல்லிட்டு போனீங்களா
நேத்து எங்க வரல இல்ல.
இல்லையா? நேத்து வந்தேன்னா இந்த கும்மிப்பாட்டு படிச்சிருப்பிய அந்த ஊர்ல.
என்ன செய்ய, நீங்க கூப்பிடல இல்ல.
நான் ஒன்னே கூப்பிட்டு கேட்கிறேன், நான் படுத்து வைக்க எனக்கே படுக்க வந்துருச்சு நானு.
அப்படி அப்படி இருக்கோ.
ஐயா பார்த்தா அந்த அம்மா, என் மகளே, நீங்க எட்டு பேரும் அரண்மனை வாசல்ல உட்கார்ந்து தருதான் விளையாட போறீங்களாக்கோ.
என்ன? சரி. அம்மா. ஆமா. ஆமா.
தாய்க்கு சந்தோஷம் வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு பெத்த பிள்ளை விளையாடாத தாய் பார்த்து ரசிப்பா, நம்ம பிள்ளைய விளையாட போதுன்னு.
சரி. ஆமா. ஆமையா.
அப்ப பெத்த பிள்ளைய பார்த்து தாய் நாயகர் சொல்றா, என் மகளை கெங்க வடிவு, என் காளி, என் தளத்தம்மா, எட்டு பேருக்கு வாங்க, நீங்க விளையாட போங்க, அம்மா வேண்டாம்னு சொல்லல.
அம்மா. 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 என்னம்மா? சரி.
ஆனா அம்மா சொல்ல கேட்டு தாண்டி போனோம்.
சொல்லுங்க.
என் மகன் எட்டு பேரை கைப்பிடிச்சு என் தாய் என்ன சொல்ல தெரியுமா?
ஆமா. சரி.
நீங்க விளையாட போனோம்னா நீங்க கிழக்க போய் விளையாடுங்க,
சரி. விளையாடுங்க.
மகளே எட்டு பேரும் கிழக்க போய் விளையாடுங்க எம்மாகளே காளியம்மா.
அம்மா. சரி. கிழக்கு போய் விளையாடுங்க என் மகளே காளியம்மா.
கிழக்கு எட்டு மட்டும் போய் விளையாடுங்க.
சரிம்மா.
அம்மா வேணும்னு சொல்ல மாட்டேன்.
சரி.
மகளே காளி எங்க வடிவு?
அம்மா.
எங்க மேற்க போய் விளையாடுங்க விளையாடுங்க ஏ எம்மாகளே எட்டு பேரும்
விளையாடுங்க விளையாடுங்க. மேற்க போய் விளையாடுங்க
மகளே விளையாடுங்க.
என் மகளே எட்டு பேரும்.
கிழக்கு வாங்க மேற்கு வாங்க மகளே தெற்கு போய் விளையாடுங்க. என் ஆயா வெட்டி காத்த கிங்க வடிவு காளியம்மா, நீங்க தான் தலைக்கு தலமாக தளத்தம்மா நீங்க தான்.
ஆமா. அம்மா.
ஆனா நீங்க உன் தங்கச்சி மாறும் எந்த காரணத்திலும் என் நான் பெத்த மகள காளியம்மா கிங்க வடிவு அந்த வடதிசைக்கு போக வேண்டாம்.
ஆமா. சரி. ஆமா. அம்மா.
மகள வடதிசைக்கு போக வேண்டாம். மகளே என் மகளே எட்டு பேரும்
வடதிசைக்கு போக வேண்டாம், வடதிசைக்கு போக வேண்டாம் என் மகள் எட்டு பேரும்.
வடக்கு மட்டும் போகாதீங்க.
ஆமா.
நல்லா ஆயிரத்தி மக்கள் கேட்டுக்கோங்க, அவளுக்கு நேரம் கும்பிட்டுருக்கீங்க, நல்லா திறந்து கேளுங்க.
ஆமா.
கிழக்கு போங்க மேற்கு போங்க தெற்கு போங்க வடக்கு மட்டும் ஏன் போக வேண்டாம்னா இன்னைக்கு எல்லா சாமியும் வடக்காம தான் இருக்கும்.
எதுக்கு? ஆமா.
வடக்கு போகணும்னா அவ கேட்பாளா?
அது எப்படி கேப்பா?
கெங்க வடிவு பொறுமைக்காரி சரின்ட்டா.
சரி.
இன்னைக்கு பாருங்க, கெங்க வடிவு மாதிரி பொறுமைக்காரி நாட்டில் எவ்வளவு கிடையாது.
ஆமா.
ஆனா காளியும் அப்படி கிடையாது.
சரி.
அவ எப்படி பிறந்த தெரியுமா?
எப்படி?
பிறக்கும் போதே காளி எப்படி பிறந்த தெரியுமா?
எப்படி?
அங்கார கோபத்தோடு கோபத்தோடு இந்த காளி அம்மா பிறந்திட்டாளா
கோபத்தோடி கோபத்தோடி கோபத்தோடி
கோபத்தோடு.
காளியம்மா பிறந்துட்டாளே.